ஹாய், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். காலையில் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வச்சாச்சு பொங்கல்லாம். ஏன்னா வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாம் இருக்குல்ல. அதனால் ரெண்டு பானையும் அடுத்தடுத்து பொங்கிட்டதுனால சக்கரை பொங்கலுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் இந்த பொங்கலுக்கும் ரெடி பண்ணியாச்சு, வெண்பொங்கலுக்கும். அதில் ஐயோ காயும் நறுக்கி போட்டு பலகாயும் ரெடி ஆகிட்டுருச்சு. எல்லா வேலையும் முடிச்ச சொல்ல சாலினி பாப்பாவும் குளித்து ரெடியாகி வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. அப்படியே சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அது மேலே கொஞ்சம் ஒரு வெல்லம் வச்சு பருப்பு நெய் ஊற்றிட்டு பலகாய் வச்சு வழக்கம் போல் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. ரெண்டு கரும்போல். நம்ம வீட்டு பொங்கல் இப்படி தான் முடிஞ்சிடுச்சு இன்றைக்கி. எப்படி இருக்குது? எல்லார் வீட்லேயும் பால் நல்லபடியாக பொங்கிடுச்சா? பொங்கினவங்க கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலா பொங்கல்.